சர்ச்சைகளுக்கே பெயர் போனவர் தான் நமது வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள். பல்வேறு சர்ச்சைகளில் அடிக்கடி சிக்குவது இவரது வாடிக்கை. இவர் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளும் நிலுவையில் உள்ளது நீதிமன்றத்தில். கடந்த 2023ஆம் ஆண்டு ஊழல் வழக்கு ஒன்றில் இவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டதால் இவரது அமைச்சர் பதவி பறிபோனது. மீண்டும் மேல்முறையீட்டில் இவரது தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட காரணத்தால் மீண்டும் அமைச்சரானார். பொன்முடி கலந்து கொள்ளும் அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் அரசு அலுவலர்களை தரக்குறைவாக பேசி பல்வேறு சர்ச்சைகளில் சிக்குவது இவரது வாடிக்கை. இந்நிலையில் சமீபத்தில் இவர் பேசிய பொது நிகழ்ச்சியில் பேசிய ஆடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. இதில் விலைமாதர்களை பற்றி தவறான கொச்சையான மேடைக்கு அருகதையற்ற, எந்த விதத்திலும் அருகதையற்ற ஒரு கொச்சையான பேச்சை பேசியுள்ளார். இது சமூக வலைத்தளங்களில் மிகவும் வைரலாகி வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் இவரது பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.